எபிசோடில் ஈஸ்வரி அவங்க ஃப்ரெண்டு கூட சந்தோஷமாக பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு நம்ம பாக்கியாவும் தாத்தாவும் சந்தோஷப்படுறாங்க. அடுத்து செனி வந்து செழியனுக்கு டீ போட்டு தராங்க. அந்த டீ நல்லா இல்லை, இருந்தாலும் செழியன் வந்து ஜெனிக்கிட்ட நல்லா இருக்குன்னு சொல்லிடுறாங்க. எழிலுக்கு அதே டீயை குடிக்கிறாங்க. ஆனால் எழில் வந்து இந்த டீ வந்து சத்தியமாக நல்லாவே இல்லை, இனிமேல் இந்த மாதிரி விபரீதமான முடிவெல்லாம் எடுக்காதீங்க ஜெனி அப்படின்னு சொல்லிடுறாங்க. ராதிகா கோபிக்கிட்ட நேற்று குடிச்சிட்டு வந்தது இல்லாமல் எங்கள் அம்மாவை தப்பு தப்பாக பேசுனீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அப்படியா பேசினேன் அப்படின்னு கோபி கேட்குறாங்க. ராதிகா அம்மா கோபிக்கிட்ட உங்கள் அம்மா வந்து ஒரு கொலகாரியாக இருக்கும்போதே அவங்களுக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்க, அவங்க நல்லவங்களாக இருந்தால் உன்னையும் பிடிக்கவே முடியாது, தலைகளாக நிற்பீங்க போல் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டவுடனே நம்ம கோபிக்கு வந்து ரொம்ப கோவம் வந்துடுது. இனிமேல் எங்கள் அம்மாவை பற்றி ஒரு வார்த்தை தப்பாக பேசுனீங்க உங்களுக்கு அவ்வளோதான் அத்தை அப்படின்னு சொல்லி ராதிகா அம்மாவை அடிக்கிறதுக்கு கை ஓங்கிறாங்க. இதை பார்த்துட்டு நம்ம ராதிகாவுக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. எங்கள் அம்மாவை அடிக்கிறதுக்கு நீங்கள் எப்படி கை ஓங்கலாம், முதல்ல கையை கீழே போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் அம்மாட்ட வந்து மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்லி கோபியோட சட்டையை பிடிச்சி நம்ம ராதிகா கேட்குறாங்க. நான் மன்னிப்பு வந்து கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம கோபி வந்து சொல்கிறாங்க ராதிகாட்ட. இனிமேல் என்ன நடக்க போகுதுன்னு வரப்போகிற எபிசோடுகளை நம்ம ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.